ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அந்த அல்காஃப் பிரிட்ஜை பற்றி தான் பார்க்க போகிறோம். alkaff bridge அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து சிங்கப்பூரில் வந்து ராபர்ட்சன் கீழே இருக்குது. இந்த பிரிட்ஜை வந்து ரொம்ப நாளாக தேடி பார்த்துக்கிறேன், இன்றைக்கி தான் வந்து நேரடியாக பார்க்க முடிஞ்சுது. இது வந்து ஃபோட்டோவில் தான் பார்த்துருக்கேன், இன்றைக்கி தான் நேரில் பார்த்தேன். இது வந்து வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஐம்பத்தஞ்சு மீட்டர் நீளம் இருக்குது. அதே மாதிரி இரநூத்தி முப்பது டன் எடை, எஃகு ஸ்ட்ரெஸ்ஸு பாலம், எஃகு ட்ரெஸ் பாலம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இது வந்து இந்த பக்கத்தில் இந்த இந்த ஆறு வந்து ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா மெரினாவில் ஸ்டார்ட் ஆகி இன்னொன்று போய் ஜாயிண்ட் ஆகிற இடம் எந்த இடம்னு தெரில. இது ஃபுல்லாகவே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சிமெண்டாலேயே கட்டியிருக்காங்க. இது இந்த போ இந்த கரையிலேருந்து அந்த கரைக்கு வந்து பொருட்களை எடுத்துட்டு போகிறதுக்காக மட்டும் இந்த பாலம் கட்டியிருக்காங்க. இது வந்து அல்காப் கீக்கு முன்னாடி இருக்கனால இந்த இதில் இதுக்கு முன்னாடி வந்து ஒரு செல்வந்தர் இருந்தார். அதனால இந்த அல்காப் அவர் வந்து அரேபியர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் இந்த அல்காப் கீ அப்படின்னு சொல்லி alkaff bridge அப்படின்னு சொல்லி பாலம் இந்த பே இந்த பாலத்துக்கு பேர் வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் கட்டி விட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போதில் முடிச்சிருக்காங்க. இந்த இது வந்து ரா ராபர்ட்சன் கீழே வந்து பார்த்திங்கன்னா மூணு பாலம் வந்திருக்கு. அதில் வந்து ராபர்ட்சன் பாலம், அப்புறம் இன்னொன்று பார்த்திங்கன்னா கியாக் கிம் பாலம், அப்புறம் வந்து வந்து அல்கா பாலம். இந்த மூணு பாலம் வந்து கட்டியிருக்காங்க. பாலம் பார்த்துக்கிட்டிங்கன்னா சர்வதேச அளவில் புகழ்பெற்ற கலைஞர் பாசிட்டா பாத் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் வந்து என்னென்ன பண்ணியிருக்காங்கன்னா ஆல்கா பெயிண்டட் இன் ஜனவரி அப்படின்னு போட்டிருக்காங்க. Vibrant colour Filipino artist Pacita Abad அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இது என்ன இந்த பாலத்துக்கு என்னென்னா இவர் வந்து பெயிண்ட்டு வந்து இவருக்கு மூலமாக வந்து அடிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட ஹெல்ப்பர் நிறையா பேர் இதில் வேலை செஞ்சுருக்காங்க. ஐம்பத்தஞ்சு டிஃப்ரெண்ட் கலரு அப்படின்னு போட்டிருக்காங்க. அதில் பற்றி பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு டிஃப்ரெண்ட் கலரு அப்படின்னா ஐம்பத்தஞ்சு கலரும் அதே மாதிரி வந்து தொள்ளாயிரம் லிட்ரு இந்த இதில் வந்து பெயிண்டை வந்து கலந்து பல வண்ணமாக வந்து பூச்சி பூசியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து பெயிண்டட் வந்து இண்டஸ்ட்ரியல் ஸ்ட்ரென்த் ஆஃப் அப்படின்னா வலிமை உள்ள பெயிண்ட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பெயிண்டை வந்து இது கூட அடிச்சிருக்காங்க. இந்த பாலத்தை பார்க்கும்போது ரொம்பவே வந்து கலர்ஃபுல்லாக இருக்குது பார்க்குறதுக்கு. அதை வந்து சிங்கப்பூரோட முதல் அற பாலம் அப்படின்னு சொல்கிறாங்க இதை. இந்த பாலம் பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்து ஐம்பத்தஞ்சு மீட்ரு பாலம். ஆனால் வந்து பார்க்க ரொம்பவே அழகாக இருக்குது. அந்த இடமும் வந்து அந்த ராபர்ட்சன் கீ, அப்புறம் வந்து அந்த ஹோட்டலு, அது அப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த மெரினாவிலேருந்து நீங்கள் ஸ்டார்ட் ஆகிற ஃபுல்லாகவே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கு. இது வந்து எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா போட்டிக்கு இங்கிட்டு பார்த்தீங்கன்னா கிளர்க்கி இருக்குது. கிளர்க்கிலேருந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபுல்லாகவே வந்து இந்த பாலம் தான். இதுலேயே வந்து நிறையா வகை பாலம் இருக்குது. நிறையா வகை பாலம் இருக்குது. அந்த லைன்லேயே நீங்கள் வந்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இடையில வந்து இந்த பாலம் இருக்குது. இந்த பக்கமாக வந்தீங்கன்னா வந்து நிறையா பாலம் இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக சுற்றி பார்த்துட்டு போகலாம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா சிட்டிசன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. அப்படியே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க.
தொடர்ந்து நம்ம வீடியோவை பாருங்கள். இந்த பாலம் வந்து நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா அலெக்சாண்ட்ரா பார்க்கு கனெக்டர்லேருந்து ஃபுல்லாகவே இருக்குது. இடையில வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் கிளர்க்கிலேருந்து ஸ்டார்ட் பண்ணும்போது நிறையா பார்க் இருக்குது. கண்டிப்பாக நம்ம வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சிட்டிசன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்படியே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுருங்க. அடுத்து இன்னும் நிறையா பாலம் இருக்குது, அதையும் வந்து தொடர்ந்து பார்ப்போம்.